டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி, திருவருகை காலத்தின் முதல் வாரம், செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறை வசனங்கள் ஒன்று முதல் பத்து. ஆண்டவருக்குரிய நாளில் ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர்விடும். அதன் வேர்களிலிருந்து கிளை ஒன்று வளர்ந்து கனி தரும். ஆண்டவரின் ஆவி அவர் மேல் தங்கியிருக்கும். ஞானம், மெய்யுணர்வு, அறிவுரைத்திறன், ஆற்றல், நுண்மதி, ஆண்டவரை பற்றிய அச்ச உணர்வு இவற்றை அந்த ஆவி அவருக்கு அருளும். அவரும் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதில் மகிழ்ந்திருப்பார். கண் கண்டதை கொண்டு மட்டும் அவர் நீதி வழங்கார். காதால் கேட்டதை கொண்டு மட்டும் அவர் தீர்ப்பு செய்யார். நேர்மையோடு ஏழைகளுக்கு நீதி வழங்குவார். நடுநிலையோடு நாட்டின் எளியோரது வழக்கை விசாரிப்பார். வார்த்தை எனும் கோலினால் கொடியவரை அடிப்பார். உதட்டில் எழும் மூச்சினால் தீயோரை அழிப்பார். நேர்மை அவருக்கு அரைக்கச்சை, உண்மை அவருக்கு இடைக்கச்சை. அந்நாளில் ஓநாய் செம்மறியாட்டு குட்டியோடு தங்கியிருக்கும். அக்குட்டியோடு சிறுத்தை புலி படுத்து கொள்ளும். கன்றும் சிங்கக்குட்டியும் கொழுத்த காளையும் கூடி வாழும். பச்சிளம் குழந்தை அவற்றை நடத்தி செல்லும். பசுவும் கரடியும் ஒன்றாய் மேயும். அவற்றின் குட்டிகள் சேர்ந்து படுத்து கிடக்கும். சிங்கம் மாட்டை போல் வைக்கோல் தின்னும். பால் குடிக்கும் குழந்தை விரியன் பாம்பின் வளையில் விளையாடும். பால்குடி மறந்த பிள்ளை கட்டு விரியன் வலையினுள் தன் கையை விடும். என் திருமலை முழுவதிலும் தீமை செய்வார் எவரும் இல்லை, கேடு விளைவிப்பார் யாரும் இல்லை. ஏனெனில் கடல் தண்ணீரால் நிறைந்திருக்கிறது போல மண்ணுலகம் ஆண்டவராம் என்னை பற்றிய அறிவால் நிறைந்திருக்கும். அந்நாளில் மக்களினங்களுக்கு சின்னமாய் விளங்கும் ஈசாயின் வேரை பிற இனத்தார் தேடி வருவார்கள். அவர் இளைப்பாறும் இடம் மாட்சி நிறைந்ததாக இருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி, அதிகாரம் பத்து, இறை திருவசனங்கள் இருபத்தி ஒன்று தொடங்கி இருபத்தி நான்கு முடிய.
அக்காலத்தில் இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம் என்றார். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். தந்தை யாரென்று மகனுக்கு தெரியும். மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அவருக்கும் தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, ஒரு மரத்தின் தண்டும் கிளைகளும் வேரோடு இணைக்கப்பட்டிருக்கின்ற வரை அந்த மரமானது கனி தந்து கொண்டே இருக்கும். தண்டும் கிளையும் வெட்டப்பட்டாலும் வேரிலிருந்து புதிய கிளைகள் தோன்றிக் கொண்டே இருக்கும். எனவே ஒரு மரத்தின் முக்கியமான பகுதி வேர். வேர் பூமியோடு இணைக்கப்பட்டிருக்கின்ற வரை புதிய புதிய கிளைகளை பிறப்பித்துக் கொண்டே இருக்கும். ஈசாய் என்ற வேர் கடவுள் என்ற பூமியில் ஆழமாக வேரூன்றி இருந்ததன் காரணமாக காலம் காலமாக பல கிளைகளை பிறப்பித்துக் கொண்டே இருந்தது. தாவீது, சாலமோன், எசேக்கியேல் போன்ற பல யூதா நாட்டு அரசர்கள் ஈசாய் என்ற வேரிலிருந்து தோன்றியவர்களே. இந்த வேரிலிருந்து முற்றிலும் உயர்வான தளிர் துளிர்விடும் என்பதையும், இறை ஆவியையும் இறை நீதியையும் தாங்கி நிற்கும் அந்த தளிர் எவ்வாறு உலகையே மாற்றி போடும் என்பதையும் எடுத்துரைப்பதே முதல் வாசகம். நமது குடும்ப வேர்கள் கூட கடவுளில் ஆழமாக வேரூன்றியிருந்தால் அது காலந்தோறும் கனி தந்து கொண்டே இருக்கும். இன்று பல மனிதர்கள் துரதிருஷ்டவசமாக தங்களது வாழ்வின் வேர்களை பணம், புகழ், அறிவு, சமூக மதிப்பு போன்றவற்றில் பரப்பக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இது பாலைவன மணலில் தனது வேர்களை செலுத்தக்கூடிய புதர் செடிக்கு ஒப்பாகும். வறண்ட வாழ்வாக அவர்களது வாழ்வு மாறிவிடும். ஆனால் இறைவனில் தனது வாழ்க்கை வேர்களை செலுத்துபவர்களோ நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல இருப்பர். பருவகாலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாக இருக்கும் மரம் போல இருப்பர்.
அன்புக்குரியவர்களே, இறைவனில் வேரூன்றுவதற்கான அழைப்பு இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுப்பதோடு அதற்கான வழியையும் நமக்கு எடுத்துரைக்கின்றன. குழந்தைகளாக மாறுவதே அந்த வழி. நற்செய்தியில் இயேசு இரண்டு வகையான மனிதர்கள் குறித்து பேசுகின்றார். ஒன்று ஞானிகள் மற்றும் அறிஞர்கள், அதாவது உலகின் பார்வையில் அறிஞர்கள் மற்றும் ஞானிகள். இரண்டாவதாக குழந்தைகள். இன்றைய இரண்டு வாசகங்களுமே குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது தெளிவு. பச்சிளம் குழந்தை பல்வேறு வகையான மிருகங்களை நடத்தி செல்லும் என்றும், பால் குடிக்கும் குழந்தை விரியன் பாம்பில் வலையில் விளையாடும், பால்குடி மறந்த பிள்ளை கட்டு விரியன் வலையினுள் தன் கையை விடும் என்றும் எசாயா கூறுகிறார். நற்செய்தியில் இறைவனின் வெளிப்பாடு குழந்தைகளுக்கு கிடைக்கிறது என்கிற செய்தி காணப்படுகிறது. இங்கு குழந்தைகள் என்கிற வார்த்தை ஓர் அடையாளமாக காட்டப்படுகின்றது. தங்களது சொந்த சிந்தனைகளுக்கும் விருப்பங்களுக்கும் அழுத்தம் கொடுக்காத தன்மைக்கு அடையாளமாக பயன்படுத்தப்படுகிறது. இத்தகைய மனிதர்கள், அதாவது சொந்த சிந்தனைகளுக்கும் விருப்பங்களுக்கும் அழுத்தம் கொடுக்காமல் இறைவனுக்கு திறந்த மனதோடு வாழக்கூடிய மனிதர்கள் அவரது வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ளுகிறார்கள் என்கிற செய்தியே இயேசு நமக்கு தரக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. எனவேதான் இறைமகன் இயேசு கூட குழந்தைகளாக மாறாவிடில் நாம் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது என்று சொல்லியிருக்கின்றார். கலீல் ஜிப்ரான் கூட குழந்தைகளைப் போல மாற முயற்சி செய்யுங்கள், அவர்களை உங்களைப் போல மாற்ற முயற்சி செய்யாதீர்கள் என்கின்றார். மேலும் திரு அவையால் அங்கீகரிக்கப்படாத புனித தோமாவின் நற்செய்தி, The Gospel of Saint Thomas என்ற புத்தகத்தில் ஒரு வசனம் வருகிறது. அந்நாளில் வயதான மனிதன் ஏழு வயது குழந்தையை பார்த்து வாழ்வின் இடம் எது என்று கேட்பான். அத்தகைய மனிதன் வாழ்வை கண்டுகொள்ளுவான் என்கிற வசனம் வருகின்றது. அன்புக்குரியவர்களே, ஞானிகள் மற்றும் அறிஞர்கள் என்பவர்கள் சொந்த அறிவு, சுய விருப்பம் போன்றவற்றிற்கு அதீத அழுத்தம் கொடுப்பதன் காரணமாக இறைவனில் வேரூன்றாதவர்கள். குழந்தை மனம் கொண்டவர்களோ மனித விருப்பத்தின் நிலையாமையையும் குறைவுபட்ட தன்மையையும் உணர்ந்து இறை விருப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து இறைவனில் வேரூன்றியவர்கள். இறைவனில் வேரூன்றாத அறிஞர்களுக்கும் ஞானிகளுக்கும் அல்ல, மாறாக அவரில் வேரூன்றிய எளியவர்களுக்கே இறைவன் தன்னை வெளிப்படுத்தி அவர்களை தொடர்ந்து வழிநடத்தி அவர்களை மகிழ்வின் பாதையில் நிலைநிறுத்துகிறார் என்கிற செய்தியை இறைவன் நமக்கு இன்று தருகின்றார். மன்றாடுவோமாக. இறைவா, எம் வாழ்வின் வேர்களை அழிந்து போகின்றவற்றில் அல்ல, அழியாத உம்மில் செலுத்தி நிலையான வாழ்வை வாழும் வரத்தை எமக்கு தாரும். ஆமேன்.
மழலை சிரிப்பும் குழந்தை மனமும் நிலைத்திட வேண்டும். விண்ணகத்தில் நுழையும் பேற்றினை நானும் அடைந்திட வேண்டும். இறைவா இறைவா நீ என்னோடு இருப்பாய், நானும் நாளும் உன்னோடு இருப்பேன். இறைவா இறைவா நீ என்னோடு இருப்பாய், நானும் நாளும் உன்னோடு இருப்பேன். கரம் பிடித்து நான் நடந்திடுவேன், உன் முகம் பார்த்து தினம் மகிழ்ந்திடுவேன். உம்மை பாடி புகழ்ந்திடுவேன் என் இயேசுவே, இயேசுவே. அருகினில் இளைய நெஞ்சங்களை அழைத்தீர், இரு கரம் விரித்து அன்போடு அணைத்தீர். அருகினில் இளைய நெஞ்சங்களை அழைத்தீர், இரு கரம் விரித்து அன்போடு அணைத்தீர். குழந்தை உள்ளம் இறைவன் இல்லம் என்று நற்செய்தி உரைத்தீர். இறைவன் அரசில் நீங்காத இடம் அளித்தீர். கரம் பிடித்து நான் நடந்திடுவேன், உன் முகம் பார்த்து தினம் மகிழ்ந்திடுவேன். உம்மை பாடி புகழ்ந்திடுவேன் என் இயேசுவே, இயேசுவே.
உன் சாயல் கொடுத்து உயர்வாக படைத்தீர், வாய்மையில் தூய்மையில் வளர்ந்திட பணித்தீர். உன் சாயல் கொடுத்து உயர்வாக படைத்தீர், வாய்மையில் தூய்மையில் வளர்ந்திட பணித்தீர். கொடியில் இணைந்த கிளையா என்னை உன்னோடு இணைத்தீர். உலகில் சென்று பலன் தர என்னை அழைத்தீர். கரம் பிடித்து நான் நடந்திடுவேன், உன் முகம் பார்த்து தினம் மகிழ்ந்திடுவேன். உம்மை பாடி புகழ்ந்திடுவேன் என் இயேசுவே, இயேசுவே. மழலை சிரிப்பும் குழந்தை மனமும் நிலைத்திட வேண்டும். விண்ணகத்தில் நுழையும் பேற்றினை நானும் அடைந்திட வேண்டும். இறைவா இறைவா நீ என்னோடு இருப்பாய், நானும் நாளும் உன்னோடு இருப்பேன். இறைவா இறைவா நீ என்னோடு இருப்பாய், நானும் நாளும் உன்னோடு இருப்பேன். கரம் பிடித்து நான் நடந்திடுவேன், உன் முகம் பார்த்து தினம் மகிழ்ந்திடுவேன். உம்மை பாடி புகழ்ந்திடுவேன் என் இயேசுவே, இயேசுவே.